எல்லோருக்கும் ஷார்ட்கட் என்ன? யாராவது எனக்கு ஜெபிச்சு சொல்லணும், யாராவது எனக்கு ஜெபிக்கணும், பிரச்சனை முடியணும், என் வேலையை நான் என்ன செய்யணும்? பார்க்கணும். ஆனா உங்களுக்கு அவர் வைத்திருக்கிற சிறந்தது என்ன அப்படின்னா, நாம் அவரிடத்தில் செல்வதுதான், நம்முடைய பாரத்தை இறக்கி வைப்பதுதான், அந்த ஜீவனை கண்டுபிடிக்கிறது தான். அந்த கண்டுபிடிக்கிற இடத்துல தான் நம்மளை அவர் என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். ஒரு வழிமுறையை கொடுத்திருக்கிறார். அவர் வார்த்தையிடம் வர சொல்லுகிறார், அவரை பார்க்க சொல்லுகிறார், குறைகளை கொண்டு வர சொல்லுகிறார், உங்க கவலைகளை கொண்டு வர சொல்லுகிறார். இது ஆறுதல் நினைக்காதீங்க, அதுலதான் இளைப்பாறுதலை என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். சரீர பிரகாரமாக ஒரு கனமான ஒரு பொருளை ஒருவரால எவ்வளவு நேரம் தூக்க முடியும்? கொஞ்ச நேரம் தான் என்ன செய்ய முடியும்? தூக்க முடியும். கை வலிச்சதுன்னா என்ன செஞ்சிருவோம்? இறக்கி வச்சிருவோம். நம்மால் சுமக்க முடியாத பாரங்களை சிந்தனைகளில் சுமந்து கொண்டிருக்கிறோம். நம்மால் அந்த பாரத்தை என்ன செய்ய முடியாது? சுமக்க முடியாது. அதனாலதான் அந்த கனத்தை அவர் அறிந்திருக்கிறார். உன்னால் அதை என்ன செய்ய முடியாது? சுமக்க முடியாது. என்கிட்ட வா, அந்த பாரத்தை நீ என்ன செய்ய? என்னிடம் கொடுத்து விடு, நான் உனக்கு என்ன தாரேன்? இளைப்பாறுதல் தருகிறேன். இளைப்பாறுதல் அவர்கிட்ட மாத்திரம்தான் உண்டு. அவரிடம் சென்று அந்த வார்த்தையிடம் போய் நம்முடைய பாரங்களை இறக்கி வைக்கும் போதுதான் அந்த இளைப்பாறுதலை என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. Praise the Lord.